இன்னைக்கு தாதகாப்பட்டி பகுதியில எட்டி பிடிச்ச மாதிரி இந்த சொத்து இருக்கு. இங்க இருந்து நடந்து போனீங்கன்னா தாதகாப்பட்டி மெயின் ரோடு நீங்க போயிடலாம். 20க்கு 50 அற்புதமான ஒரு சொத்து. இங்க பாருங்க, போர் இருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இதுல ஒரு அற்புதமா ஒரு ஓண்டு வீடு இருக்கு. நீங்க அப்படியே ஓண்டு வீடா யூஸ் பண்ணிட்டாலும் சரி, இல்ல நீ டெமாலிஷ் பண்ணிட்டாலும் சரி, இந்த இடத்துக்கு மட்டும்தான் காசு. ஒரு சதுரடி 5450 ரூபா. ஒரு சதுரடி விலை கேட்டுங்க 5450 ரூபாங்க. நல்ல சொத்து. இன்னைக்கு தாதகாப்பட்டி பகுதியில இப்படி எல்லாம் சொத்து கிடைக்கிறது இல்லைங்க. டக்குன்னு வாங்குங்க, பேசலாம். இன்னொரு விஷயம் சொல்லிருங்க, இந்த சொத்து வந்து எங்க சொந்த ஓனருடைய சொத்து. நீங்க இந்த வீடியோ வச்சு வேற எங்கேயாவது போனீங்கன்னா உங்களுக்கு விலை ஏற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. டைரக்டா ஸ்கிரீனு தெரியல நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் விலை குறைச்சி வாங்கி தரேன், அதுக்கு நான் உறுதி. சரிங்களா? வேற எங்கேயா போனீங்கன்னா கண்டிப்பா விலை ஏற்றி தான் தருவாங்க. நான் உங்களுக்கு டைரக்டா முடிச்சு தரேன், வாங்க பேசலாம்.